ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எஜிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் புறசமய தூடனம் எனும் தலைப்பில் 16வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் சிவநெறியை சித்தத்துக்குள் வைக்கிறார்களோ அதில் அந்த பரம்பொருள் புகுவான் என்றதை தெளிவுபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். அரன் நெறி அப்பனை ஆதிபிரானை உரநெறியாகி உளம் புகுந்தானை பரநெறி தேடிய பக்தர்கள் சித்தம் பரநெறியாவிடில் பல்வகை தூரமே. அறநெறி அப்பனை ஆதிபிரானை. இங்கே அரண் என்றால் சிவன், அறநெறி என்றால் சிவநெறி, சிவன் அருளிய அன்பு நெறி. இதன் பெயர் சன்மார்க்கம். எவனொருவன் அந்த சிவநெறியை அறிகிறானோ அதற்கான தலைவன், தந்தை போன்றவன் யார்? பரம்பொருளான சிவபெருமான். உரநெறி ஆகி உளம்புகுந்தானை, எல்லாவற்றிற்கும் முதல்வனான முன்னவனான அப்பரம்பொருள் அருள் செய்த அந்த பரஞானத்தை மேற்கொண்டு ஒழுகும் அன்பர்கள் உள்ளத்துக்குள்ளே புகுந்திருப்பான். பரநெறி தேடிய பக்தர்கள் சித்தம், அந்த பரம்பொருளை பக்தி செய்வார்கள் அனைவருடைய சித்தத்திலும் அந்த பரம்பொருளான சிவ புகுந்து விடுவான். அவ்வாறு அறியாவிடில் பரநறியாவிடில் பல்வகை தூரமே. பக்தர்கள் பணி செய்து தேடும்போது பரமன் வெளிப்படாது போனால் அல்லது அவர்கள் சித்தத்தில் சிவநெறியை வைக்காவிடில் இருவருக்கும் உள்ள தூரம் தொலைவாகிக் கொண்டே இருக்கும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அரன் நெறி அப்பனை ஆதிபிரானை உரநெறியாகி உளம்புகுந்தானை பரநெறி தேடிய பக்தர்கள் சித்தம் பரநெறியாவிடில் பல்வகை தூரமே. சிவனருளிய அன்பு நெறியை, அதாவது சன்மார்க்கத்தை எவரொருவர் மேற்கொள்கிறார்களோ அதற்கு தலைவனான தந்தை போன்றவனாகிய எல்லா வகையிலும் முதல்வனான முன்னவனான அந்த பரம் பொருள் நமக்கு பரஞானத்தை அளித்து எவரொருவர் சிவநெறியை மேற்கொள்கிறார்களோ அவர்கள் உள்ளத்தில் புகுந்து அந்த பரம்பொருளை பக்தி செய்வார். அறிய வேண்டியது அனைத்தையும் அறிவார். ஏனெனில் அவர் உள்ளம் புகுவான் அந்த பரம்பொருள். அவ்வாறு எவர் ஒருவர் சித்தத்துக்குள் சிவநெறியை வைக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுடைய மனதிற்கும் பரம்பொருளுக்கும் தூரம் பல வகையாக அதிகரித்து செல்லும் என்கிறார் திருமூலர்.
ஓம் நமச்சிவாய.